இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் முழுமையாக ஸ்டாப் பண்ணிட்டு நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்கணும். அதுதான் எங்கள் முழு கோரிக்கை. நாங்கள் வந்து எங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் நாங்கள் கேட்டு வச்சிருக்கோம். அதில் 5000 பேர் பக்கம் தற்காலிக ஆசிரியர்கள் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு நிரந்தர ஆசிரியர்கள் முழுவதும் எவ்வளோ இருக்குதோ இடைநிலை ஆசிரியருக்கு SGTயில் எல்லாத்தையுமே நிரப்பணும் அப்படிங்கிறது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து 12 வருஷம் காத்திருந்துட்டோம், இருந்து எங்களுக்கு எந்த பலனும் இல்லை. வயசு அதிகமாகிட்டே இருக்குது, எங்களால் படிக்க முடியலை. நான் 22 வயசில் பாஸ் பண்ணேன். இன்னைக்கு வயசு 32க்கு மேலே ஆகி போச்சு. அன்னைக்கு இருந்த மெமரி பவர் இன்னைக்கு நமக்கு குறையுது. ஏன்னா நான் வந்து சும்மாவும் இல்லை, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களும் தகுதியான ஆசிரியர்கள் தான். ஆனால் நாங்கள் வயது மூப்பு, குடும்ப சூழ்நிலை, எக்கனாமிக் இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது எங்களால் வந்து அவங்களோட காம்படிட் பண்ணி ரொம்ப அதிக மார்க் எடுக்க முடியலை. ரொம்ப நாங்கள் 90+ எடுத்தவங்களே இப்போ நீங்கள் சிவி லிஸ்ட்டில் நாங்கள் இடம் பெற முடியலை. என்ன காரணம் அப்படின்னா குறைந்த காலி பணியிடம், அதை வந்து முழுமையாக நிரப்பணும். 12,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. அதை வந்து தயவு கூர்ந்து அந்த நிதி நிலைமையை காரணம் காட்டாமல் தற்போதைய மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுக்கு வந்து இருக்கிற காலி பணியிடங்கள் அனைத்தையும் நிரப்பணும் அப்படின்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நிரப்பணும்னு கேட்கிறேன்.
இந்த 12,000 காலி பணியிட ஆசிரியர்கள் மூலம் 12,000 குடும்பங்கள் வாழும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் கொண்டு மொத்தம் 25,000 பேர் எக்ஸாம் எழுதுனதுல 23,000 பேர் குவாலிஃபைடு.
25,000 பேர் இருக்காங்க சார்.
முன்னாடி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க 1,00,000 பேர் இருக்காங்க எப்படி நிரப்புறது அப்படின்னு. ஆனால் இப்போ இல்லை, எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி வரையில இப்போ 23,000 பேர் தான் குவாலிஃபைடு டீச்சர்ஸாக இருக்கும். அதில் எந்த அளவுக்கு காலி பணியிடம் இருக்கோ அனைத்து காலி பணியிடங்களும் முழுமையாக நிரப்பணும்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை வந்து நாங்கள் பல டைம் கோரிக்கையாக கொடுத்துட்டோம். சிவி லிஸ்ட்டும் வந்துருச்சு.
மனு அளிச்சு
நாங்கள் திரும்ப வந்து கூடுதல் பணியிடங்களை உடனே அறிவித்து இந்த கல்வியாண்டிற்குள்ள வர்ற கல்வியாண்டுக்குள்ளே எங்களை இப்போ பணி நியமனம் செய்யணும்னு சொல்லிட்டு SGT ஆசிரியர்கள் சார்பாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம்.
ஒரே ஒரு தகவல் சார்.
உட்காருங்க, உட்காரு, உட்காரு.
2021லேருந்து 2022ல தொடக்கப்பள்ளி மாணவர்கள் வந்து 2,56,637 பேர் சேர்ந்திருக்காங்க சார். 2022-23 கல்வியாண்டில் 2,21,703 மாணவர்கள் சேர்க்கை பெற்றிருக்காங்க. 2023-24ல 1,88,579 பேர் சேர்க்கை நடைபெற்றிருக்குது சார். 2025 மார்ச் முதல் வந்து 1,05,286. இனி ஜூன் மாதம் சேர்க்கை நடைபெறும் சார். இது ஆசிரியர் பணியிடங்கள் இல்லாமல் குழந்தைகளை அவதிப்பட்டுட்டு இருக்காங்க சார். எங்களுடைய வாழ்வாதாரத்தை தமிழக முதல்வர் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் முன்னேற்றி கொடுக்கணும்னு எங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
அது இல்லாமல் இன்னைக்கு சூழ்நிலையில் வந்து ஹைடெக் லேபு, அப்புறம் ஸ்மார்ட் போர்டு எல்லாமே ஹைடெக்காக வந்து ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்குது. ஒரே ஒரு குறை ஆசிரியர் பற்றாக்குறை மட்டும்தான். அதை மட்டும் நிவர்த்தி பண்ணிட்டா போதும். ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அட்மிஷன் அதிகமாக இருக்கும். டீச்சர்ஸ் நாங்கள் படிச்சுட்டு தகுதியாக ரெடியாக இருக்கோம். எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணால் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் நல்லபடியாக கொண்டு வருவோம். ஏற்கனவே தமிழ்நாடு வந்து கல்வியில் முதல் மாநிலமாக இருக்கிறது மாதிரி இன்னமும் அதை விட அதிக பர்சன்டேஜில் மாற்றுறதுக்கு நாங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
கண்டிப்பாக மாற்றணும்.
இன்னைக்கு உழைப்பாளர் தினம். அதனால வந்து எங்களுக்கு இந்த எங்கள் கோரிக்கையை வந்து ஒரு உழைப்பாளர்கள் நினச்சி எங்கள் கோரிக்கையையும் நிறைவேற்றணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நிறைவேற்றி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you.
Thank you.
இனிமே.